மனிதனுடைய வாழ்க்கையை கழிப்பில் தொடங்கி மகிழ்வில் தொடர்ந்து ஆனந்தத்தில் முடிய வேண்டும் அப்படிமா கழிப்பு மகிழ்வு ஆனந்தம் அப்படிங்கிறது அந்த இது கழிப்புன்னு ஒண்ணு நம்ம அப்படின்னா கழிப்புன்னா என்னன்னா இப்ப ஒரு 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 காப்பியை கொடுக்குறாங்க ஒரு காப்பி கொண்டாந்து வச்சாங்க நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன் அதே காப்பியை இன்னொருத்தரும் சாப்பிட முடியாது இப்ப இங்க ஒரு ஸ்வீட்டு கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு வைங்க ஒரு ஜாங்கிரி வைக்கிறாங்க ஒரு தட்டுல நான் எடுத்து சாப்பிட்டுடுறேன் அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது எனக்கு இனிப்பாக இருக்குது நான் சாப்பிட்டா அதே ஜாங்கிரியை இவர் டாக்டரை சாப்பிட முடியாது அவருக்கு வேற ஒரு ஜாங்கிரி வேணால் கொடுக்கலாம் இதையே சாப்பிட முடியாது இப்போ நான் போட்டிருக்கிற இந்த சட்டையை இதே நேரத்தில் இன்னொருத்தரும் போட்டுக்க முடியாது இதுதான் கழிப்புக்கு இலக்கணம் கழிப்புங்கிறது என்னென்னா எனக்கு மட்டுமே சந்தோஷத்தை கொடுக்கும் அது அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது மகிழ்வுங்கிறது எப்படின்னா இப்போ ஒரு பாட்டு பாட்டை அருமையாக பாடிக்கிட்டு இருந்தாங்க முன்னாடி கச்சேரி அது என் காதில் விழுந்ததுனால உங்கள் காதில் விழாம போயிட்டுதான் ஒருத்தர் காதில் விழறதுனால இன்னொரு கோபடம் ஒரே நேரத்தில் அத்தனை பேருக்கும் சந்தோஷத்தை கொடுக்குது இதுதான் மகிழ்வுங்கிறது இது ரெண்டுக்குமே ஒரு எல்லை உண்டாம் கழிப்புங்கிறதுக்கும் மகிழ்வுங்கிறதுக்கும் எல்லை உண்டு எப்படின்னா ஒரு ஜாங்கிரி வச்சா எனக்கு இனிப்பா இருக்கு இன்னொன்று வைக்கிறீங்க சாப்பிட்றேன் இன்னொன்று வைக்கிறீங்க சாப்பிட்றேன் இப்படி நூற்றி பதினஞ்சு ஜாங்கிரி வைக்கிறீங்க நூத்தி பதினாறாவது ஜாங்கிரி வைக்கும்பொழுது வைக்கிறவனா அடிக்கலாமான்னு தோணும் அதாவது ஒரு வெறுப்பு வந்துருது பாருங்க அதுதான் கழிப்புனுடைய இலக்கணம் கழிப்புங்கிறது ஒரு எல்லை தான் அதுக்கு மேலே அது கோபமாக மாறும் எரிச்சலாக மாறும் மகிழ்வுங்கிறது அப்படி தான் இப்போ அந்த பாட்டு பாடினாரு திருப்பி திருப்பி அதே பாட்டை பாடிக்கிட்டே இருக்காருன்னு வைங்க முதல் தடவை அது நல்லா இருக்கும் கைத்துட்டுவோம் திருப்பி திருப்பி பாடி இருபது முப்பது தடவை அதே பாடினாருன்னா மெதுவாக தூக்கி கொண்டு போய் வெளியில் ஒப்புடலாமான்னு தோணும் அதுக்கும் ஒரு எல்லை இருக்குது மகிழ்வுக்கும் ஒரு எல்லை உண்டு ஆனந்தங்கிறது எப்படின்னா ஆன்மா சம்மந்தப்பட்டது அதுக்கு எல்லையே கிடையாது அது எப்படி ஆனந்தத்தை அடையிறது என்னன்னா விவேகானந்தர் சொன்னது தான் அடுத்தவங்களுக்கு உதவுங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது மூலமாக உங்கள் மனசுக்கு ஒரு ஆனந்தம் இல்ல அதுக்கு எல்லை கிடையாது அது அதுக்கு வந்து இப்போ ஜாங்கிரி மாதிரி பத்து நூறு சாப்பிட்டேன் இனிமேல் எரிச்சல் வந்துட்டது நான் வந்து இது வரைக்கும் நூறு பேருக்கு உதவி பண்ணிவிட்டேன் நூற்றி ஓராவது பேருக்கு உதவி செய்யறதுக்குள்ள எனக்கு எரிச்சல் வந்துட்டுதுன்னு சொல்ல மாட்டாங்க வர வர அது ஆனந்தம் அதிகமாகிட்டே இருக்கும் மனிதனுடைய வாழ்க்கை கழிப்பில் தொடங்கி மகிழ்வில் தொடர்ந்து ஆனந்தத்தை நோக்கி செல்ல வேண்டும் அதுதான் மனிதனுடைய வாழ்க்கை போக வேண்டிய முறைன்னு சொல்லி சொல்லுவாங்க அதுதான் ஒரு உயானந்தர் அதுதான் சொல்கிறார் நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு செய்கிற ஆண்டவனைக்கு உச்சரிக்கிற உதடுகளை விட அடுத்தவருக்கு செய்கிற உதவி செய்கிற கரங்கள் மேலானவை அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அந்த இதுதான் அந்த ஆன்மீகம்ங்கிறது அந்த வகையில் தான் சொல்கிறது உண்டு ஏன்னா ஆன்மீகம்ங்கிறது புற வளர்ச்சி அக வளர்ச்சிங்கிறத பற்றி அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அக வளர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அது இப்போ ஒரு ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது ஒரு ஓட்டப்பந்தயத்தில் முதல் ஆள் ஒருத்தன் ஜெயிக்கிறதுக்கு ஓடிட்டுறான் அவன் தான் ஜெயிக்க போகிறான் அப் அந்த நேரத்தில் பின்னாடி வந்துகிட்டு இருந்த ஒருத்தன் தடுமாறி கல் தடுக்கி கீழே விழுந்துடுறான் குப்புரம் விழுந்துடுறான் உடனே அந்த முன்னாடி ஓடனவன் ஓட்டத்தை நிறுத்தி விட்டு விழுந்தவனை தூக்கி கொண்டு போய் ஓரத்தில் நிறுத்தி அவனுக்கு வைத்தியம் பண்ண ஆரம்பிச்சுட்டான் மூணாவதாக வந்தவன் போய் ஜி மூணாவது மூணாவதாக ஓடி வந்தவன் போய் வச்சுக்கிட்டான் பந்தயம் பரிசு யாரும் கொடுப்பாங்க யாரும் முதல்ல ஓட்ட தொட்டாங்களோ அவங்களுக்கு தானே முதல்ல ஓடனவன் ரெண்டாவது ஆளை தூக்கிட்டு ஒதுங்கி வந்துட்டான் அந்த ஓ அந்த தலைவர் வந்து பரிசு கொடுத்தாரான் அந்த ஓட்டத்தில் முதல் பந்தயம் வந்தவனுக்கு முதல் பரிசு இந்த முதல்ல இப்ப சொல்றனே இவனுடைய தோல்விதான் மிகப்பெரிய வெற்றி இதுதான் ஆன்மீகத்துக்கு அடிப்படை தோற்று போக கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றேன் ஆன்மீகம் வந்து தான் வெற்றி இருக்கும் புற வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கிறது தான் சந்தோஷம் அந்த நுணுக்கமான விஷயங்களை தான் ஆன்மீகம் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குது அதை பத்தி இப்போ நிறைய பேர் இப்பதான் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் அது மாதிரி நிறைய இருக்குது அந்த இந்த நேரம் என்ன சொன்னாங்க எட்டு எட்டு இருபத்தஞ்சுக்குள்ள முடிக்கணும் அதாவது ஆரம்பத்தில் கேட்டேன் சாருகிட்ட எவ்வளோ நேரம் சார் பேசணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க நாங்கள் எட்டரைக்கெலாம் எழுந்திரிச்சு போடுவோம் அப்படி அப்படின்னு சொல்லி அதை அப்படி சொல்லியே தவிர கொஞ்சம் நாகரிகமாக சொன்னார் வேற வார்த்தையில் நாங்கள் வழக்கமாக எட்டு இருபத்தஞ்சிக்கெல்லாம் முடிச்சிடுவோம் சார் எட்டரைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் பயமுறுத்தினார் இது இந்த நான் வந்து வழக்கமாக அந்த கொஞ்சம் வேடிக்கையாக பேசியிருந்தாலும் உங்கள் இங்கே இருக்கிற உங்களுடைய முகத்தையெல்லாம் பார்க்கும்பொழுது கொஞ்சம் ரொம்ப தீவிரமாக சிந்திக்கக்கூடியவர்கள் ஆன்மீகத்தில் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய கூட்டமாகவும் முகமாகவும் தெரிஞ்சுது எனக்கு அதனால தான் என்னுடைய கொஞ்சம் வேற விதமாக போயிட்டேன் இல்லைன்னா கிச்சி கிச்சி மூட்டிகிட்டு இருந்திருக்கலாம் கொஞ்சம் வேடிக்கையாகவும் இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்ததும் இந்த இது வந்து ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது மாதிரி ஒரு மனசில் தோன்றத்தினால தான் இது பண்ணும் அப்படி உங்களையெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஆன்மீகம் தான் இன்னைக்கு தேவை இன்னைக்கு உலகத்துக்கு இன்றைக்கி அது குறைஞ்சு போனதுனால தான் இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போச்சு கஷ்டம் வந்துவிட்டது எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சகிப்புத்தன்மை அந்த கோபம் சினம் தவிர்த்தல் இவங்க இவங்க தான் வேதாத்திரி மகரிஷி தான் சினம் தவிர்த்தல்னு பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க என்ன ஒரு தடம் பயிற்சி சினம் தவிர்த்தல் பயிற்சி கொடுக்கறதுக்கு கூப்பிட்டாங்க மெட்ராஸில் ஒரு இடத்துல நான் சொன்ன பயிற்சிக்கு வேணா வர சார் பேசுறதுக்கு என்ன கூப்பிடாதீங்க அப்படின்னு இல்லை இல்லை நீ வந்து மனுஷன் கோவப்படாமல் இருக்கணும் ஆன்மீகத்துக்கு அதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு அதுக்கு உனக்கு தெரிஞ்சதை சொல்லிவிட்டு போ அப்படின்னாங்க நான் வழக்கம் போல் கதையை தான் சொல்லிவிட்டு வந்தேன் கோவப்படாமல் இருக்கிறதுனா ஒருத்தங்க ஒரு ஒரு பெரிய ஆள் ஜப்பானுக்கு போக வேண்டிய பிரயாணி மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு லக்கேஜெல்லாம் தூக்கிட்டு ஜப்பானுக்கு போக வேண்டிய ஆள் இந்த லக்கேஜை வாங்கி பிளேனில் ஏற்றுற ஒரு தொழிலாளி அவன்கிட்ட போய் சண்டைக்கு போகிறான் அந்த ஆள் அடிக்க போகிறான் திட்டுறான் பதிலுக்கு அவன் கோபமே படலை அந்த தொழிலாளி சிரிச்சுக்கிட்டே சரி சார் சரி சார்ங்கிறான் என்ன கோவம்னு தெரில இதை ஒரு பேராசிரியர் பார்த்துட்டு இருக்காரு சினம் தவிர்த்தல் பேராசிரியர் இது என்ன இந்த பெரிய மனுஷன் இவ்வளவு அடிக்க போறான் அந்த எதிர் பதிலுக்கு அவன் கோவமே படல சினம் தவிர்த்தலுக்கு அவன் வந்து நமக்கு பயிற்சி கொடுக்கலாம் போல இருக்குன்னு அவர் நினைச்சிட்டாரு ரொம்ப நேரம் அவர் அடிக்க போனார் திட்டனாரு சரி சார் சரி சார் சிரிச்சுக்கிட்டே இருந்தா அப்புறம் எல்லாத்தையும் லக்கேஜ்லாம் ஆகிட்டு போனா முடிஞ்சுது அப்புறம் பிளேன் வந்து ஏறி போயிட்டார் பெரிய மனுஷன் அதுக்கப்புறம் இவர் ஓடி போய் அந்த தொழிலாளியை கூப்பிட்டு வந்தார் பேராசிரியர் அப்பா காலையில இருந்து அந்த பெரிய மனுஷன் பார்த்துக்கிட்டு இருந்தா ஒன்னு அடிக்க வந்தான் திட்டனா முகத்தில் ஒரு ரியாக்ஷனே கிடையாது கோவமே படாமல் இருக்கிறது அது எப்படி உன்னால் முடிஞ்சுது அப்படின்னதுக்கு இல்லை சார் உனக்கு கோவமே வரலையான்னு கேட்டிருக்கான் கேட்டிருக்காரு அவர் இல்லை சார் மனுஷன் பிறந்தான் கோவம் வராமல் இருக்காது சார் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வழியில் அதை டீல் பண்ணுவாங்க உனக்கு கோவம் வந்தது அந்த ஆள் திட்டும் பொழுது ஆ நல்லா கோவம் வந்தது சார் அப்படின்னா என்னடா பண்ண அதுக்கு என்ன பண்ண என் வழியில் டீல் பண்ணுறேன் சார் என்னடா பண்ணேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை சார் அந்த அந்த அவர் வந்து ஜப்பான் இருக்காரு அவர் லக்கேஜ்லாம் அமெரிக்கா போயிட்டுருக்கு ஆ ஆ மாற்றி ஆற்றி விட்டுருவோம் சார் நமக்கு என்ன இது பிரச்சனை அனாவசியமாக அவன்கிட்ட எதுக்கு சார் நம்ம போய் ஒம்ப அளக்கணும் டென்ஷன் ஆகப்படாது சார் அப்படின்னா இதுதான் நான் அவங்க சினம் தவிர்த்தல் பயிற்சி முகாமில் ஒரு தடவை சொல்லிட்டேன் சென்னையில் அதுலேருந்து அதுக்கப்புறம் கூப்பிடுறதே இல்லை என்ன அவங்க ஆமா அதுக்கப்புறம் நானாக போய் ஒருத்தரம் கேட்டேன் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு அவர் ஏன் சார் சினம் தவிர்த்தல் கூப்பிட்டீங்களே இந்த வருஷம் நான் மறுபடியும் வரட்டுமா அப்படின்னு வேணா சார் நாங்கள் பார்த்துக்குறோம் சார் அது ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வழியில் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் நீங்கள் உங்கள் வழியில் போயிட்டுருங்க சார் அப்படி அந்த சினம்ங்கிறது சினம் தவிர்த்தலுக்கு முறையான பயிற்சி கொடுக்குறாங்க அவங்க அதெல்லாம் ஆன்மீகத்து பண்புகளை வளர்க்குறதுக்கு ஒரு பெரிய இது இது மாதிரி சகிப்புத்தன்மைங்கிறதும் ஒரு பெரிய விஷயம் டாலரன்ஸ் இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் டாலரன்ஸ்னு கொண்டாடினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் வருஷத்தை சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு அப்போ ரேடியோவில் ஒரு கதை சொன்னோம் அந்த சகிப்புத்தன்மை பற்றி அது என்னென்னா அந்த டாக்டர் கதை அந்த டாக்டர் ஒருத்தர் ரூமில் உட்காந்துருக்காரு ஒரு டாக்டர் ரொம்ப பிஸி டாக்டர் வெளியில் வரிசையா பெஞ்சு போட்டிருக்கு நாற்பது பேர் உட்காந்துருக்கிறான் டாக்டரை பார்க்கறதுக்கு கியூவில் நாற்பது பேர் சட்டையை கட்டி கட்டி சுருட்டி வச்சிருக்கான் நாற்பது பேர் வாயிலே நாற்பது தெர்மாமீட்டர் இருக்கு எல்லாம் ஒரே வியாதிக்காக வந்திருப்பான் தெர்மோமீட்டரோட உட்காந்துருக்கான் நாற்பது பேர் அதே தெருவில் ஒருத்தன் காலண்டர் மாட்டுறதுக்கு ஆணி அடிக்கிறது அடிச்சிருக்கான் விரல் நசுக்கி போச்சு சரி நம்ம தெரு தானே சிஸ்டர் இதில் ஏதாவது வச்சு விடுங்கன்னா நீ நாற்பத்தி ஒராவது ஆளா உட்காரு அப்படின்னு இருக்க அந்த நர்ஸு சரின்னு உட்காந்துருக்கான் சட்டையை கைட்டுன்னு இருக்கு இல்லைடா இங்கே விரல் தான் சிஸ்டர் அங்கே பாரு எல்லாரையும் பார் எல்லாம் சட்டை கட்டி வச்சிருக்கான் சரி நமக்கு என்னென்னு சட்டையை கட்டி சுருட்டி பந்து மாதிரி வச்சான் வாயை துறை அப்படின்னு துறந்தான் ஒரு தர்மா மீட்டர் வச்சுட்டு ஓடி இவன் வாயில தெர்மா மீட்டர் வச்சுக்கிட்டு யோசிக்கிறான் இது எதுக்கு தர்மாமீட்டர் மீட்டர் வச்சாங்க விரல் தானே நசுக்கிறோம் எதுக்குன்னு வாயை திறக்க முடியல சரி பக்கத்தில் இருக்கிறவனை கேட்கலாம்னா அவனும் அவனும் ஏதோ பேசுறதுக்கு தயாரா இருக்கான் நாற்பது பேரும் ஏதோ நாற்பது பேசுறதுக்கு ரெடியா இருக்கான் கண்ணு இருக்கு பலூன் மாதிரி உப்பி இருக்கு எல்லாம் தெர்மாமீட்டர் வச்சுட்டு அவன் பாட்டு சகிச்சிட்டு உட்காந்துருக்கான் அவனும் ஏதோ பேசுறதுக்கு ரெடியா இருக்கான் இது என்னடா பண்றதுன்னா ஒரு பத்து நிமிஷம் சகிச்சிட்டு தான் அப்புறம் அந்த நர்ஸ் ஓடி வந்து எல்லா தெர்மோ எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க டெம்பரேச்சர் இதெல்லாம் குறிச்சிக்கிட்டு டாக்டர் ரொம்ப ஓடி போச்சு ரெஜிஸ்டர் எடுத்துக்கிட்டு அப்புறம் ஆரம்பிச்சான் இந்த நாற்பத்தி ஓராவது ஆள் விரல் நசுக்கிட்டான உலகம் ரொம்ப கட்டு போச்சுப்பா எதுக்கு தெர்மா வச்சு பார்க்குறதுன்னு ஒரு விவசாயலாம் போச்சு நான் விரல் நசிக்கிட்டு தான் இதுக்கு போய் தெர்மாமீட்டர் வச்சு பார்க்கறாங்க இது உண்டு இல்லைன்னு பாத்திர போறேன் நான் விட போகிறதில்லை இது ஆ ஆகுன்னு கத்துறான் அப்போ இந்த நாற்பதாவது ஆள் அட்வைஸ் பண்ணுறான் இதுக்கு முந்தின நாள் இந்த இது சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு சகிப்புத்தன்மைங்கிறது மனுஷனுக்கு வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு ஆன்மீகத்தில் ரொம்ப அவசியம் சகிப்பு தன்மையை நாம இது மாதிரி இடத்துலதான் வளர்த்துக்கணும் இதுக்கு நீ அவசரப்பட்டு இப்படி அசட்டு தனமா துள்ளாத கொஞ்ச நேரம் மரியாதையா வாழை சுட்டிட்டு உட்கார் அப்படின்ற அவன் அப்படி சொன்னதும் இவனுக்கு இன்னும் கோவம் இவ்வளவு புத்தி சொல்றடா எனக்கு நீ எதுக்குடா வந்த அப்படின்னு கேட்டுருக்கான் நான் தபால் கொடுக்க வந்தவையா நான் தினம் இப்படி வருவேன் சட்டையை கேட்ட சொல்லுவாங்க கேட்டி வைப்பேன் தெர்மாமீட்டர் வச்சு பார்ப்பாங்க நம் பாட்டு கொடுத்துட்டு மறுபடியும் சட்டையை போட்டு லெட்டர் கொடுத்துட்டு போறேன் எல்லாரும் சகிப்பு தன்மை வளர்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனான் இதெல்லாம் நமக்கு ஆன்மீகத்துக்கு தேவை சினம் தவிர்த்தல் சகிப்புத்தன்மை இதையெல்லாம் வளர்த்துக்கணும் வளர்த்துக்கிட்டாதான் நம்ம இது பண்ணலாம் இல்லைன்னா இன்னும் அந்த கொஞ்ச நேரத்துல உங்க சகிப்பு தன்மைக்கும் அந்த எல்லை வந்துட்டு அதான் எட்டு இருபத்தஞ்சி எட்டு இருபத்தஞ்சு சொன்ன மாதிரி அதனால அது மாதிரி இல்லைன்னா அந்த வழக்கமாக ஒரு கதை சொல்லுவாங்க ஒரு பேசிக்கிட்டே பொழுது ஒருத்தர் முதல் வரிசையில் இருந்தவர் என்னமோ மெதுவாக ஒரு சிப்பேக்கை திறந்து எடுத்தா ரிவால்வரான் பேசணும் ஐயோ நிறுத்திப்போம் ஏன் சார் துப்பாக்கி எல்லாம் காட்டி பயன்படுத்துறீங்க போதும்னா நிறுத்திட்டு போறேன் அப்படின்னு அப்பா அவர் சொன்னா ஐயோ நிறுத்தாதீங்க சார் நீங்கள் பாட்டு பேசுங்க சார் இது வந்து உங்களை சுடுறதுக்கு இல்லை சார் உங்களை இங்கே அழைச்சிட்டு வந்தவரை சுட்றதுங்க அப்படின்னா என்ன அழைச்சிட்டு வந்தவர் டாக்டர் இதை பக்கத்துல தான் இருக்கார் அவருடைய பாதுகாப்பும் ரொம்ப முக்கியங்கிறதுனால அவருடைய பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம் இருந்தாலும் உங்களுடைய முகத்தை பார்த்ததும் கொஞ்சம் என்னுடைய வழக்கமாக கொஞ்சம் வேடிக்கை கிண்டல்லாம் குறைச்சிக்கிட்டு வேறு மாதிரியாக பேசினா அது சரியோ தவறும் உங்களுடைய பெருந்தன்மை அதை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் நன்றி